பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய மூன்றாவது பாடம் அத்-தஜ்வீதுல் முஸவ்வர். போன வகுப்பில் அஊது பிஸ்மி, அதாவது தஅவுத் பஸ்மலா ஓதக்கூடிய நான்கு முறைகளை தெரிந்து கொண்டோம். ஆகுமான ஜாயிசா கூடுமான நான்கு முறைகள். இன்றைய வகுப்பில் நாம பார்க்க போறது அவுஜுஹுல் பஸ்மலத்தில் அல் ஜாயிசத்து பைன சூரத்தைன், இரண்டு சூறாவுக்கு இடையில் பிஸ்மில்லாஹ் ஓதக்கூடிய ஆகுமான முறைகளை தெரிந்து கொள்ள போறோம். சரிங்களா? சூரா ஓதிக்கிட்டே வர்றோம். ஒரு சூரா முடிச்சுட்டு அடுத்த சூரா ஆரம்பிக்கும் போது என்ன ஓதணும்? பிஸ்மில்லா ஓதணும். இப்படி பிஸ்மில்லா ஓதக்கூடிய இந்த முறை, இரண்டு சூறாக்களுக்கு மத்தியில் பிஸ்மில்லா ஓதக்கூடிய ஆகுமான மூன்று முறைகளும் கூடாத ஒரு முறையும் தெரிந்து கொள்ள போறோம். ஒன்றாவது முறை கத்உல் ஜமீ, அனைத்தையும் துண்டித்து துண்டித்து ஓதுறது, அனைத்து இடத்திலையும் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி ஓதுறது. உதாரணமாக சூரா இஹ்லாஸ் ஓதுறோம். அதனுடைய கடைசியில வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அப்படின்னு நிறுத்திட்டு அடுத்த சூரா நம்ம சூரத்துல அலக் ஓத ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு பிஸ்மில்லா பஸ்மில்லா ஓதி நிறுத்திட்டு அடுத்து குல் அஊது பிரப்பில் ஃபலக் அப்படின்னு இப்படி கண்டினியூவா ஓதுறது. கத்உல் ஜமீ, அனைத்தையும் துண்டித்து நிறுத்தி ஓதக்கூடிய முறை, ஆகுமான முறை. மூன்று டைப் வந்து கூடும், ஒரு டைப் மட்டும் கூடாது. ரெண்டாவது டைப் என்னன்னா, முறை என்னன்னா அல் வக்ஃபு அல ஆஹிரி சூரத்தில் முன்கதியத்தி வவஸ்லுல் பஸ்மலத்தி. அதாவது முதல் ஓதி வரக்கூடிய சூறாவை ஓதி கடைசியிலேயே என்ன செஞ்சிருது, நிறுத்திட்டு பிஸ்மில்லாவையும் அடுத்து வரக்கூடிய சூறாவையும் சேர்த்து ஓதுறது. வவஸ்லுல் பஸ்மலத்தி பி அவ்வலில் ஆயா, அடுத்து வரக்கூடிய சூறாவினுடைய துவக்க வசனத்தோட சேர்த்து ஓதுறது. உதாரணமாக இங்க கவனிங்க, இங்க கவனிங்க. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் நிறுத்தியாச்சு. அடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்று ஓதுதல். புரியுதுங்களா? இந்த முறைக்கு பேர் என்னமா? முதல் சூறாவை ஓதி நிறுத்திட்டு அடுத்து பிஸ்மில்லாவையும் அடுத்து வரக்கூடிய சூறாவையும் சேர்த்து ஓதுறது. அடுத்து வரக்கூடிய சூறாவினுடைய துவக்க வசனத்தோடு சேர்த்து ஓதுறது. மூன்றாவது முறை வஸ்லுல் ஜமீ, ஓதி வரக்கூடிய முதல் சூறாவினுடைய கடைசி வசனத்தை நிறுத்தாம அப்படியே தொடர்ந்து பிஸ்மில்லாவோட சேர்த்து அப்படியே தொடர்ந்து அடுத்த சூறாவினுடைய துவக்க வசனத்தோடு சேர்த்து ஓதுறது. வஸ்லுல் ஜமீ, அனைத்தையும் சேர்த்து ஓதுதல். ஆமா, எப்படி? அதனால தான் இந்த கடைசியில என்ன செஞ்சிருக்காங்க, சேர்த்து ஓதக்கூடிய முறையிலே போட்டிருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல நல்லா மூச்சை பிடித்துக் கொள்ள வேண்டும். வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குல் அஊது பிரப்பில் ஃபலக். புரியுதுங்களா? இந்த மாதிரி சேர்த்து ஓதுறது. அப்ப இங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இங்க என்ன சட்டம் வருது அப்படின்னு சொன்னா, இங்க என்ன சட்டம் வருது இந்த இடத்துல? இக்லாபுடைய சட்டம் வருது. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அப்ப இங்க குன்னா செய்யணும். பாருங்களேன், வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குல் அஊது பிரப்பில் ஃபலக். இந்த மூன்று முறைகளும் கூடுமானது. நான்காவது முறை கூடாத முறை. அது என்ன அப்படின்னு சொன்னா, யம்தனிஉ வஜ்ஹு வஸ்லி ஆஹிரி சூரத்தில் முன்கதியதி பில் பஸ்மலா. நம்ம ஓதி முடிக்கக்கூடிய சூறாவினுடைய கடைசி வசனத்தை பிஸ்மில்லாவோட சேர்த்து ஓதுறது. மஅ கத்இல் பஸ்மலதி அன் அவ்வலி சூரத்தில் ஆத்தியா. அடுத்து வரக்கூடிய சூறாவுல என்ன செஞ்சிருது? பிஸ்மில், அதான் முதல் சூறாவினுடைய வசனத்தின் கடைசியை பிஸ்மில்லாவோட சேர்த்து ஓதி பிஸ்மில்லா நிறுத்திட்டு அடுத்து வரக்கூடிய சூறாவினுடைய துவக்க வசனத்தை தனியா ஓதுறது. இந்த முறை வந்து என்னதுமா? கூடாத முறை. எப்படி இப்படி ஓதுறது கூடாது? கூடாத முறை ஓதி காட்டுறேன் பாருங்க. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ قُلْ أَعُوذُ بِرَبِّ الْفَلَقِ. இப்படி ஓதுறது கூடாது. ஏன் கூடாதுண்டா? وَمُنِعَ هَذَا الْوَجْهُ, இந்த முறை தடை செய்யப்பட்டுள்ளது. காரணம் லிஅன்னஹு யூஹிமு அன்னல் பஸ்மலத லிஸ்ஸூரத்தில் முன்கதியா. பிஸ்மில்லா வந்து முன்னால ஓதி முடித்த சூறாவில் இடம்பெறக்கூடிய ஒரு வசனம் என்ற ஒரு யூகத்தை அது ஏற்படுத்திவிடும். எனவே அப்படி ஓதுறது கூடாது. அப்ப இரண்டு சூறாக்களுக்கு மத்தியில் பிஸ்மில்லாஹ் ஓதக்கூடிய மூன்று ஆகுமான முறைகளை இன்றைய வகுப்பில் தெரிந்து கொண்டோம். தடை செய்யப்பட்ட ஒரு முறையும் தெரிந்து கொண்டோம். இதுதான் இன்றைய வகுப்பினுடைய தஜ்வீதுடைய பாடம்.